என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, நான் வேலைக்கு கிளம்புறேன்.
இல்ல, என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க? உங்க முகத்த பார்த்தாலே எனக்கு தெரியுதுங்க, ஒரு மாதிரியா இருக்கீங்கன்னு. என்னன்னு சொல்லிட்டு போங்க.
நம்ம பிஸ்னஸுக்காண்டி ஐம்பது லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தில்ல வட்டிக்கு, ஒரே வாரத்தில் கட்டுறேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணுறேன். அதை என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நான் கஷ்டத்தில் இருக்கேன்.
எதுக்கு ஒரு வாரம் கேட்குறாங்க? அதான் ஆறு மாசம் டைம் கேட்டிருக்காங்கல்ல.
அதெல்லாம் அவன் சொல்கிறதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை. ஒரே வாரத்தில் காசை கட்டுன்றேன். நான் எங்கே போகிறது? ஆமாம், வீட்டில் உன் நகை எவ்வளோ இருக்குது?
நகை எங்க இருக்கு? இருக்கிறது இந்த ரெண்டு செயின் தான் இருக்கு.
பணம்?
பணமும் எந்த பணம் இருக்கு? அதான் எல்லாத்தையும் கொண்டு போய் கொண்டு போய் போயிட்டு இப்போ ஒண்ணும் இல்லாம வந்து உட்காந்துட்டு புலம்புறீங்களே.
வீட்டை விற்றா எவ்வளோ போகும்?
நான் அந்த வீடையும் வித்துட்டு நடுத்தருவில் உட்கார சொல்றீங்களா?
இருக்கிற டென்ஷனில் நீ வேற. இதுக்குத்தான் நான் எதுவுமே உன்கிட்ட சொல்கிறதே கிடையாது. என் பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன்.
என்ன நண்பா, ஒரு வாரத்துல வட்டி முதல்ல வந்துரும்ல?
இல்லை நண்பா, உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கல, ஆறு மாதத்தில் எப்படி தந்துடுறேன் நண்பா. கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன் காசு.
என்னதான் தாயும் பிள்ளையா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற. எனக்கும் பிரச்சனை இருக்கு. உன் வீட்டு பத்திரம் என்கிட்ட தான் இருக்கு. ஒரு வாரத்துல பணம் வரல, உன் வீட்டை நான் சொந்தமாக்கிக்கிருவேன், பாத்துக்க.
போனா நான் ஒரு வாரத்தில் வட்டி முதல்ல பணத்தை உடனே கட்டணும்னு சொல்லிட்டேன்.
ம். ம்.
நான் எல்லா இடத்தையும் கேட்டு பார்த்துட்டேன், பணமே எனக்கு யாருமே உதவி செய்யலை. நான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் எனக்கு ரொம்ப இதில் மன உளைச்சல்ல இருக்கேன்.
கவலைப்படாதீங்க, வேகமா அதை கட்டிடலாம். அதுக்கு ஒரு வழி இருக்கு.
எப்படி
அதுக்கு ஒரு வழி இருக்குன்னு சொல்றேன்ல.
புவனா, என் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணணும்னு சொன்னியே, ஃபோன் பண்ணிட்டியா?
ம். அதெல்லாம் அப்பவே பண்ணிட்டேங்க. இப்ப வந்துருவாரு.
என்ன நண்பா போனா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். என்ன ஃபோன்லாம் பண்ணியிருக்கீங்க? என்ன அமௌண்ட் ரெடி ஆயிடுச்சா? கேஸா செக்கா? நம்பவே முடியலையே.
அதெல்லாம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. செட்டில்மெண்ட் எல்லாமே புவனா பார்த்துக்குருவா. எனக்கு வேலைக்கு டயம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
போனா எப்படி இவ்வளோ பணம் ரெடி பண்ணீங்க? நம்பவே முடியல.
அது நீங்க மனசு வச்சா முடியும்.
நான் மனசு வச்சாவ ஒன்றும் புரியலையே.
நீங்க எங்க வீட்டுக்காரோட சின்ன வயசு நண்பன். எனக்கு அவர விட உங்கள தான் புடிக்கும். நீங்க எங்க வீட்டுக்கு வரும்போது, போம்போதும் உங்களையவே பார்த்துட்ருப்பேன். உங்கள பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும். சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரவா?
ம்,
ம்.
பால் குடிக்கணும் போல இருக்கு.
சரி, நான் போய் எடுத்துட்டு வரேன். பால்.
நான் என்ன இந்த பாலையா கேட்டேன்?
பின்ன? புரியுது. அதெல்லாம் அப்புறம். இது இப்ப குடிங்க.
பெட்ரூம் எங்கே இருக்கு?
பெட்ரூம் அங்க இருக்கு.
போலாமா?
என்னடி ஆச்சு? கடை பிரச்சனைலாம் பேசி முடிச்சிட்டீல?
எல்லாம் முடிச்சிட்டேங்க. அவனையும் முடிச்சிட்டேன்.
அவனையும் முடிச்சிட்டியா?
ஆமா.
என்னடி சொல்ற?
ஒண்ணும் இல்லைங்க, பால்ல ரெண்டு மாத்திரை எக்ஸ்ட்ரா போட்டேன். அதான் பயவுல புட்டுக்கிட்டான். எல்லாம் முடிஞ்சு.
முடிச்சிட்டியா?
ஆமாங்க, எல்லாம் முடிஞ்சுச்சு. இனிமேல் நமக்கு கடன் பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க. நிம்மதியா வாழலாங்க.
அம்மா, இப்ப இந்த பாடி என்னடி பண்றது?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம ஏரியால பன்னிக நிறைய திரியுது. கொஞ்சம் நச்சு அங்க தூக்கி போட்டோம்னா இரையாயிட்டு போயிட்டு போகுது. இதுக்கு எதுக்கு கவலைப்படுறீங்க? யாருக்குமே சந்தேகம் வராது. புரிஞ்சதா?
பயங்கரமான ஆளா இருக்கேடி.
இது என்னங்க, இதெல்லாம் எனக்கு பழகிடுச்சுங்க. நீங்க
பழகிடுச்சா? என்னடி சொல்ற?
சரி, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, வாங்க போலாம்.
ஏண்டி பழகிருச்சா?
ஆமா.
ஏண்டி உனக்கு இந்த பிரச்சனையுமா உனக்கு மூடு வருது?
ஆமாங்க.
இதுக்கு முன்னால இந்த மாதிரி மட்டை பண்ணிருக்கியா நீ?
அதெல்லாம் நான் சின்ன வயசுல இருந்து பண்ணிருக்கேங்க.
சின்ன வயசுல இருந்து பண்ணிருக்கியா?
ஆமா. என்னங்க கேள்வியா கேட்டுட்டு இருக்கீங்க? ஒரு மாதிரியா இருக்கு சொல்லுங்க.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா.